உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. கடந்த மாதம் மே முப்பதாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்தது. முதலிலே கும்பராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கம்பம். கொடி கட்டி பறக்கின்றவர்கள், சரித்திரத்திலே தங்கள் பெயரை பொறிப்பவர்கள் இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள். சத்தம் போடாத சாதனை செய்வதிலே வல்லவர்கள், பொறுமையாக இருந்து பெருமையான நிலைக்கு மாறக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அவிட்ட மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சியிலே உங்கள் காரியங்கள் கூடுதலாய் அக்கறை காட்டுவீர்கள். சந்தேகத்துக்கு இடமான விஷயங்கள் ஒன்று ஒன்றுக்கு இரண்டு முறை செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலை விரிவுபடுத்த சிறிது கடன் வாங்க நேரிடலாம். உங்கள் பேச்சை திரித்து புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதா? வெளியில் பேசும்பொழுது வார்த்தைகளை அளந்து பேசும். நெடு நாளாக விற்பனை ஆகாமல் இருந்த சொத்துக்கள் சிறிது தாமதத்திற்கு பிறகே விற்பனையாகும். உடல் ஆரோக்கியத்திலும் சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் மருத்துவ சிகிச்சையால் அனைத்தும் சரியாகிவிடும். சில நேரங்களில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வாய்ப்பு இருப்பதால் அவசியமற்ற பொருட்களை வாங்க வேண்டாம். வழக்குகளில் தீர்ப்பு வர தாமதமாகும். தேவையற்ற வாய்தாக்களுக்கு உங்களை வருத்தமடையவே செய்யும். வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்பதை அறிந்து கொள்வீர்கள். மற்றபடி சகோதர சகோதரியிடம் உள்ளன்போடு பழகி அவர்களுடைய ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆரவாரம் இல்லாமல் சமுதாயத்திற்கு நன்மை தரும் நல்ல காரியங்களை செய்யும் காலகட்டமாய் இது அமைகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் உங்கள் முயற்சிகளிலே தடங்கள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. உங்கள் உயர் அதிகாரிகளுடைய கண்டனங்களுக்கு ஆளாகாமல் தப்ப உங்கள் பணிகளிலே கண்ணும் கருத்துமாய் இருந்து வர வேண்டும். உங்கள் வசம் உள்ள ஆவணங்கள் பத்திரமாய் பாதுகாத்து வர வேண்டியது அவசியம். சக பணியாளர்களாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் அவர்களிடம் பணிவாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் தோன்றும் பொழுது உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையாய் இருப்பது அவசியம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? எதிர்பார்த்த லாபம் இருக்காது. எனவே சிக்கனத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வேலையாட்களும் அனுசரணையாய் நடந்து கொள்வது மூலம் நஷ்டங்களை தவிர்த்து பொருளாதார நெருக்கடி வராமல் தாக்கலாம். கூட்டு தொழில் புரிபவருடன் கூட்டாளியுடமான கசப்பு நேர வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? முயற்சி செய்தால் பல புதிய வாய்ப்புகளை பெறலாம். உங்களால் நேரடியாக செய்து முடிக்க முடியாத சிலவற்றை நீங்கள் செய்வது எதிர்கால குழப்பத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். உங்கள் பெயருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே செயல்கள் ஈடுபடுவீர்கள். மாணவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். விளையாட்டுகளில் கவனத்தை குறைத்து பாடங்களிலே கவனத்தும் செலுத்துவதன் மூலம் படிப்பில் மேன்மை நிலையை அடையலாம். நினைவாற்றலை அதிகப்படுத்துவதற்கான பயிற்சிகளில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உங்களின் பணிகளில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். மேலிடத்தில் உங்களை பற்றி அவதூறு கூறுபவரும் உங்களுடன் இருப்பார்கள். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். தலைமை உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் பொருளாதார உதவிகளும் செய்வார். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே நிவர்த்தியாகும். கோபத்தை குறைப்பதன் மூலம் சிக்கல்கள் தீரும். வேலைகளுக்கு போகும் பெண்கள் சரியான நேரத்தை கடைபிடிப்பது அவசியம். உங்கள் ரகசியங்கள் எவரையும் நம்பி வெளிப்படுத்தாமல் இருப்பது நன்மையை தரும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாய் இருக்கும். எனினும் நஷ்டம் ஏற்படாது, கவலை வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கு மகிழ்ச்சியும் துன்பமும் மாறி மாறி வரலாம். மாணவ மணிகளுக்கு கலைஞர்களும் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் அமையக்கூடும். பெண்களால் சிலர் அனுகூலம் பெறுவர். உடல் நலத்திலே கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். தொல்லை தொலை தொடர்பு செய்திகள் இனிமையாய் இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி குடும்பத்தில் ஏற்படும் சிறு மனக்குழப்பங்களை உங்கள் பொறுமையின் மூலமாக தவிர்க்கலாம்.
தொழில் வியாபாரத்தில் அகலகால் வைக்காமல் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிட்டு நிதானத்துடன் செயல்படுவதன் மூலம் சங்கடங்கள் குறையும். தெய்வ அனுகூலத்தால் பொருளாதார நிலையிலே எந்தவித சங்கடமும் வராது. தேவைகள் இல்லாமல் கடன் பெறுவதை தவிர்க்கவும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியிலே சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி நிச்சயம் உண்டு. தெய்வ அனுகிரகம் உங்களை காக்கும். கடிதம் மூலத்தின் போக்குவரத்தின் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் தொந்தரவு காணப்பட்டாலும் பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்து விடலாம். நண்பர்கள் பெருமளவிலே உதவியாக இருப்பார். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும், மன மகிழ்ச்சியும் உண்டாகும். வீட்டில் தினமும் ஒரு முக மண் அகல் விளக்கு இலுப்பை எண்ணெய் விட்டு ஏற்றும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று நான்கு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வியாழன் வெள்ளி. இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வு. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணி அளவிலே ராகுகேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் இந்த பகுதியில் தான் வருகிறது. இதே பகுதியில் தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வருகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.